நீயோ நினைத்து கொண்டு இருந்தாயல்லவா, நான் மற்றவர்களுக்கு நல்லது மட்டும்தானே நினைத்து கொண்டிருந்தேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் அடிமேல் அடி விழுந்து கொண்டிருக்கின்றது என்று யோசித்தாய். என் பிள்ளையே, உன் நீண்ட கால ஏக்கத்தை தீர்த்து வைப்பதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் உனக்கான விஷயத்தில் அங்கு உன் வெற்றியை நோக்கி மட்டும் பயணம் செய்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கான பாதையை தடைப்படுத்துவதற்குத்தான் பல பேர் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் நன்றாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய சோதனை என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே இரவோடு மிகப்பெரிய அதிசயம் நடக்கத்தான் போகிறது. உன் மனதை சிதைத்த ஒருவருக்கு நான் ஏற்படுத்திய விஷயத்தை உன்னிடம் சொல்லிவிட்டு போவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ வருத்தப்படாதே. உன் காயங்களை தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கான நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்ட பிறகு எனக்கெல்லாம் நல்லது நடக்குமா என்று நீ நினைத்து விடாதே. நடப்பது யாவும் இந்த வாராகின் துணையுடன் நன்மையைத்தான் நடக்கப் போகிறது என்பதில் தெளிவாகவே இரு. உனக்காக உன் வெற்றியை தருவதற்காக இந்த தாய் அன்னை நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்ததையும் நினைத்து பார்த்திடாத அளவுக்கும் தான் உனக்கான சந்தோஷத்தை அள்ளித்தர வந்து இருக்கின்றேன். இந்த நிகழ்காலத்தில் சத்தியத்தை நான் உன் கையில் தரும்போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டிருக்கின்றாய்? எது உனக்கு தேவையோ அதை நீயாகவே என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் நேரத்தையும் உரிமையும் நீ எடுத்துக்கொண்டு இருக்கும்போது என் செல்ல பிள்ளையே, நீ என் நிழலாக வந்து பின்தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருந்தாதே. உனக்கு சொந்தமானது எதையும் உன் கையை விட்டு போகாது. உன் வெற்றியை தருவதற்கு தாய் வாராகி இருக்கும்போது ஏன் எதை எதையோ சஞ்சலத்தோடு மனதை வருத்தி கொண்டே இருக்கின்றாய்? எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் கவலை வந்தாலும் அதுவும் நம் வாழ்க்கையை விட்டு போகத்தான் போகிறது. எதுவுமே நிரந்தரம் கிடையாது என்ற உண்மையை மட்டும் உணர்ந்து கொள். அப்படி இருக்கும் பட்சத்திலே எதற்காக மனம் வருந்துகிறாய்? இன்று முதலே இதை கேட்கும் நிமிடமே நான் உனக்கு நிரந்தர பிரகாசத்தை தந்து உன் வாழ்க்கையில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு கலங்கரை விளக்கமாக உன்னை கரை சேர்ப்பதுதான் நான் முதல் நோக்கமாக கொண்டிருக்கின்றேன். உன் மூச்சு முட்டுகின்ற அளவுக்கு உன் வாராகி என்னை உனக்கு கஷ்டத்தை தந்து விட்டாளோ என்று எண்ணி விடாதே, கவலைப்படாதே. என் தங்க பிள்ளையே, அனுதினமும் ஏதோ ஒன்று பிரச்சனைக்குள் நீ மாட்டிக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டும் கலங்கி கொண்டும் இருப்பதை நான் உணர்ந்து கொண்டுதான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து நான் உன்னை பார்க்க ஓடோடி வந்திருக்கின்றேன். இழப்பது எதுவாயினும் சரி, அதை இழந்த பின்பு அதை பற்றி யோசிக்காதே. அதை பெறுவதற்கான முயற்சியில் இறங்கிக் கொண்டே இரு. நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருக்கின்றேன். உன்னை காயப்படுத்தியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனநிலை என்னவோ அதை மட்டும் உறுதியாக்கிக் கொள், தெளிவாக்கிக் கொள். நிரந்தரமான வெளிச்சத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது உன் கையில் உனக்கானதை கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ யாருமே இல்லையே, யாருமே இல்லையே என்று எண்ணிக்கொள்வதை விட நம்மை விளைவைக்க எத்தனை பேர் நம்மை சுற்றி நின்று சூழ்ந்து கொண்டாலும் நம்மை விள வைப்பதற்கு நம் தாய் வாராகியால் மட்டும்தான் முடியும் என்பதில் தெளிவாக இரு. அழ வைப்பதற்கு யார் ஒருவருக்கு துணிச்சல் இருந்து கொண்டிருக்கின்றதோ அதே கம்பீரத்தோடு எழ வைப்பதற்கும் நம் தாயானவள் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கின்றாள் என்பதில் தெளிவாகவே இரு. என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம் என்பதுதானே வாழ்க்கை. நாளைய வாழ்க்கை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். அந்த எண்ணத்தையும் செயலையும் தெளிவாக திட்டமிட்டு செயல்படு. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. என் தங்கமே, நீயே உன்னை தரம் தாழ்த்தி கொள்ளாதே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றது என்று சிந்திக்காதே. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த தீர்வுகளாக நானே உன்னை நெருங்கி வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதை நீ எதை நினைத்தும் வருந்தாதே. ஏற்றுக்கொள்வதும் மாற்றிக்கொள்வதும் விட்டு விடுவதும் என்பதுதானே பிரச்சனைக்கான தீர்வாக இருக்கும். அதை தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதை கலங்க வைத்து கொண்டே இருக்காதே. அனுபவம்தான் வாழ்க்கை. மெதுவாக கற்றுக் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அவசர அவசரமாக ஏதோ ஒரு விஷயத்தை செய்து கொண்டு அதனால் வரும் பின்விளைவுகளை பார்த்து நீ கலங்கி கொண்டு இருப்பதை விட முடிவை எடுக்கும் முன்பே நீ தெளிவான திட்டத்தோடு அதை செயல்படுத்தி கொண்டு இரு. உன் வாசலிலே நான் உனக்காக காத்து கொண்டு இருக்கும் போது இனி நடக்க இருப்பது எல்லாம் நல்ல விஷயமாகத்தான் நடக்கப் போகிறது. யார் நமக்காக வேலை செய்து கொண்டு இருக்கின்றார்கள், யார் நமக்காக உதவி செய்ய போகிறார்கள் என்றெல்லாம் எண்ணி விடாதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் தாய் வராகி உனக்காக நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதில் உறுதியாக இரு. உன் பெருஞ்சுமைகளை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டு உனக்கான வாழ்வின் சோதனையும் கஷ்டத்தையும் நான் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்வில் எதை நினைத்து நீ வருத்தப்பட்டாயோ, உன் மனதில் எதை நினைத்து நீ வருத்தப்பட்டாயோ அந்த கஷ்டத்தின் கவலையும் காணாமல் போகச் செய்வதற்கு இந்த வாராகி உனக்கு பதிலாக நான் இங்கு தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். உனக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்து இதை கேட்கும் நிமிடம் முதலே உன் சோதனைகளை போக்கி உன் நிம்மதியான வாழ்க்கைக்கு அடித்தளம் எடுத்துத்தான் வந்திருக்கின்றேன். எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நம்பாதே. இந்த வாராகி மட்டும்தான் உனக்கான நேர காலத்தை குறித்து கொண்டு இருப்பவள். அதை மட்டும் மறுத்து விடாதே. முன்பெல்லாம் யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் மனம் போன போக்கிலே செயல்பட்டு இருந்தாய்.
ஆனால் எப்பொழுது நான் உன் வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தேனோ அன்று முதல் உன் நம்பிக்கை என்றால் என்ன என்று என் மீது வந்து விட்டது. அந்த நம்பிக்கையின் நேரத்தையும் காலத்தையும் ஒரு பொழுதும் இந்த தாய் நான் வீணடிக்கப் போவதே இல்லை. நீ விரும்பியதை தருவதற்கு நான் இருக்கும்போது நீ எதற்காக மனம் கலங்குகின்றாய்? நீ மோசமான சூழ்நிலையில் இருக்கும் என் பிள்ளையே, என் வார்த்தைகளை கேட்டு கொஞ்சம் நீ தெளிவாக்கிக்கொள். அது உனக்கான செயல்களை செயல்படுத்துவதற்கான முன்னோட்டமாக இருந்து கொண்டுதான் இருக்கும். தைரியத்தோடு நானே உன்னை வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கும்போது, உன் தைரியமாக நானே உன்னை வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கும்போது எல்லா நேரங்களிலும் உனக்கு உறுதுணையாகத்தான் இருப்பேன் என்பதை காண்பிப்பதற்குத்தான் சில விஷயங்கள் உனக்கு அப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி உனக்கான வெற்றியின் தருணத்தை நீ ஜெயிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் கண்ணில் எதை நினைத்து நீ கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாய்? உன்னோடு பேச இந்த வாராகி இருக்கும்போது நமக்காக யாருமே இல்லை என்று வருந்தாதே. உன்னை காயப்படுத்தியவரை நினைத்தும் நீ வருந்தாதே. அவர் எப்படி வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் மகிழ்ச்சிக்கான செய்தியோடு உன்னை சந்திக்க இந்த தாய் வந்திருக்கும் போது எந்த நிலையில் இருந்தாலும் உன்னிலை மாறாமல் என் பிள்ளைகள் அங்கு அடுத்தடுத்த அடியை எதிர்நோக்கி இருந்தாலே போதும். இனி நடக்க இருப்பது யாவும் நல்லதாகத்தான் நடக்கின்றது, எல்லாம் விதிப்படித்தான் நடக்கிறது என்று நீ அப்படியே முடங்கிவிட்டு கஷ்டங்களை உனக்குள்ளே வைத்து கொண்டு இருக்காதே. அந்த கஷ்டங்களை தாண்டி என் தாயானவள் எனக்கு நன்மையான காரியத்தை செய்வதற்கு காத்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் தெளிவாக இரு. உனக்கான வெற்றியை உனக்கு தருவதென்று நான் தீர்மானித்து விட்ட பிறகு எதற்காக பிள்ளையே மனமருந்தி கொண்டிருக்கின்றாய்? நீ நினைத்த காரியம் நீ நினைத்தபடி நடப்பதற்கு என்னானை வணங்கிவிட்ட பிறகும் எதற்காகவும் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. இறுதி கட்டத்தை எட்டி விட்டாய். இனி நடக்கப் போவதற்கு இந்த வாராகி தாய் முழுவதுமாக நான் பொறுப்பேற்று விட்டேன். உன்னை காயப்படுத்தியவர்களும் கஷ்டப்படுத்தியவர்களும் நினைத்து நீ கலங்கி கொண்டிருக்காதே. உன் காயமும் கஷ்டமும் நிரந்தரமில்லாத போது உன்னை காயப்படுத்தியவர்களை நான் எப்படி நிரந்தரமாக்கி விடுவேன் என்று நினைக்கின்றாய். இன்றோடு உன் அனைத்து கவலைகளுக்கும் ஒரு முடிவை கட்டி உனக்கான வெற்றியின் பொக்கிஷத்தை தருவதற்கு இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது மனதில் இருக்கின்ற விஷயத்தை நினைத்து நீ கவலைப்படாதே. நொறுங்கி போய் கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு பல பிரச்சனைகள் உள்ளடக்கி வைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் அதையும் தாண்டி நீ நீயாகவே இல்லாமல் அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று நீ அங்கு நம்பிக்கை இழந்து உன் மனம் தவித்து கொண்டு இந்த தாய் காலடி பற்றி மட்டும் எனக்கு என்ன நடந்தாலும் நீதான் பொறுப்பு அம்மையானவளை என்று கண்ணீர் வடித்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதை நோக செய்துவிட்டு அப்படியோ விட்டு விடாதே என்று மட்டும்தான் சொல்கிறேன்.
எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை அர்த்தத்தோடும் திட்டமிடுதலோடும் செய்வதற்குத்தான் இந்த தாய் வராகி நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் அருகிலே இருப்பதை மறந்து விட்டாயா என நடப்பதையெல்லாம் நான் கவனித்து கொண்டோ இருப்பதை மட்டுமல்லாமல் அதற்கான தீர்வையும் சொல்லி கொண்டுதான் இருக்கின்றேன். என் எல்லா பிரச்சனைகளும் எப்பொழுது முடிவுக்கு வரும் அம்மா என்று காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, இதை நீ கேட்கும் பொழுதே எதிர்பார்த்த சந்தோஷம் மாற நல்ல செய்தியை உன் செவிகளில் வந்து சேர்க்கத்தான் இந்த தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். கவலைப்படாதே, நான் உன் பிள்ளையாக இருக்கும்போது நடப்பது எதுவாக இருந்தாலும் அதை நன்மையாகவே ஏற்றுக்கொள். நீ நினைத்தது தான் பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.